பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. Welcome to my channel Today's Quran verse. இன்ஷா அல்லாஹ் நம்ம டெய்லி தமிழில் குரான் ஓத போகிறோம். நம்மள எத்தனை பேர் தமிழ் பொருளோட குரான் ஓதுறோம் அப்படிங்கிறது தெரியாது. தமிழ் அர்த்தத்தோட குரான் ஓதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் ஒரு பத்து நிமிடம் நேரம் ஒதுக்கி இந்த குரான் வசனங்களை கேளுங்க. அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் ரஹ்மத் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் டெய்லி தமிழ் குரான் இந்த சேனலில் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். நம்மளுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானுமே நீங்கள் ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். லாஸ்ட் வீடியோட கண்டினியூஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேலே ஐ கார்ட்லேயும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம பார்க்க போகிறது அந்நிஸா
அத்தியாயம் நாலு நூற்றி ஒன்றுலேருந்து பார்க்க போகிறோம்.
பூமியில் பயணம் செய்யும்போது இறை மறுப்பாளர்கள் உங்களை தாக்கி விடுவார்கள் என்று நீங்கள் பயந்தால் தொழுகையை சுருக்கிக் கொள்வது உங்கள் மீது குற்றமில்லை. இறை மறுப்பாளர்கள் உங்களுக்கு பகிரங்க எதிரிகளாக உள்ளனர். நபியே, நீர் அவர்களுடன் போர்க்களத்தில் இருக்கும்போது அவர்களுக்கு நீர் தொழுகை நடத்தினால் அவர்களில் ஒரு பிரிவினர் உம்முடன் தொழுகையில் நிற்கட்டும். அவர்கள் தமது ஆயுதங்களை எடுத்து கொள்ளட்டும். அவர்கள் சஜ்தா செய்து விட்டால் உங்களுக்கு பின்னால் சென்று விடட்டும். தொழாத மற்றொரு பிரிவினர் வந்து உம்முடன் தொழட்டும். அவர்களும் தமது ஆயுதங்களுடன் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளட்டும். உங்கள் ஆயுதங்கள் மற்றும் உடைமைகளில் நீங்கள் கவனக்குறைவாக இருந்தால் உங்கள் மீது ஒரேடியாக தாக்கிவிடலாம் என இறை மறுப்பாளர்கள் விரும்புகின்றனர். மழையால் உங்களுக்கு சிரமம் ஏற்பட்டால் அல்லது நீங்கள் நோயாளிகளாக இருந்தால் உங்கள் ஆயுதங்களை கீழே வைப்பதில் உங்கள் மீது குற்றமில்லை. எச்சரிக்கையாக இருங்கள். இறை மறுப்பாளர்களுக்கு இழிவு தரும் வேதனையை அல்லாஹ் தயார்படுத்தியுள்ளான். போரில் நீங்கள் தொழுகையை நிறைவேற்றிவிட்டால் நின்று கொண்டும் உட்கார்ந்த நிலையிலும் படுக்கையிலும் அல்லாஹ்வை நினையுங்கள். நீங்கள் அச்சமற்ற நிலையை அடைந்துவிட்டால் தொழுகையை முறைப்படி நிறைவேற்றுங்கள். தொழுகை இறை மறுப்பாளர்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாகும். அக்கூட்டத்தினரை தேடி செல்வதில் தளர்ந்து விடாதீர்கள். நீங்கள் துன்புற்றால் நீங்கள் துன்புற்றுவதை போன்று அவர்களும் துன்புறுகின்றனர். ஆனால் அவர்கள் ஆதரவு வைக்காததை அல்லாஹ்விடமிருந்து நீங்கள் ஆதரவு வைக்கின்றீர்கள். அல்லாஹ் நன்கறிந்தவனாகவும் நுண்ணறிவாளனாகவும் இருக்கின்றான்.
நபியே, அல்லாஹ் உமக்கு காட்டியவாறு மக்களிடையே நீர் தீர்ப்பளிப்பதற்காக உண்மையுடன் வேதத்தை உமக்கு அருளியுள்ளோம். மோசடிக்காரர்களுக்கு வாதாடுபவராக ஆகிவிடாதீர். அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருவீராக. அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனாகவும் நிகரில்லா அன்பாளனாகவும் இருக்கின்றான். தங்களுக்கே மோசடி செய்து கொண்டோருக்காக நீர் வாதாடாதீர். பெரும் மோசடிக்காரனாகவும் பாவியாகவும் இருப்பவனை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அவர்கள் மக்களிடமிருந்து மறைத்து கொள்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ்விடம் மறைத்து விட முடியாது. அவன் விரும்பாத பேச்சை அவர்கள் பேசி இரவில் திட்டம் தீட்டிய போது அவன் அவர்களுடனே இருந்தான். அவர்கள் செய்வதை அல்லாஹ் சூழ்ந்து அறிபவனாக இருக்கின்றான். கவனத்தில் கொள்ளுங்கள், நீங்கள்தான் இவ்வுலக வாழ்வில் அவர்களுக்காக வாதாடுகிறீர்கள். ஆனால் மறுமை நாளில் அவர்களுக்காக அல்லாஹ்விடம் வாதாடுபவர் யார்? அல்லது அவர்களுக்கு பொறுப்பேற்பவர் யார்? யார் தீமை செய்துவிட்டு அல்லது தனக்கு தானே அநியாயம் செய்துவிட்டு பிறகு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருகிறாரோ அவர் அல்லாஹ்வை மன்னிப்பு மிக்கவனாகவும் நிகரில்லா அன்பாளனாகவும் காண்பார்.
யார் பாவம் செய்கிறாரோ அவர் தனக்கு எதிராகவே அதை செய்கிறார். அல்லாஹ் நன்கறிந்தவனாகவும் நுண்ணறிவுள்ளவனாகவும் இருக்கின்றான். ஒரு தவறோ அல்லது பாவமோ செய்துவிட்டு பிறகு அதை குற்றமற்றவர்கள் மீது சுமத்துகிறாரோ அவர் அவதூறையும் பகிரங்க பாவத்தையுமே சுமந்து கொண்டார்.
நபியே, அல்லாஹ்வின் அருளும் கருணையும் உம் மீது இல்லாதிருந்தால் அவர்களில் ஒரு பிரிவினர் உம்மை வழிகெடுக்க முனைந்திருப்பார்கள். அவர்கள் தம்மை தாமே வழிகெடுத்து கொள்கிறார்கள். அவர்களால் உமக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாது. அல்லாஹ் உம்மீது வேதத்தையும் ஞானத்தையும் அருளி நீர் அறியாதவற்றை உமக்கு கற்றுத்தந்தான். உம்மீதான அல்லாஹ்வின் அருள் மகத்தானதாக இருக்கிறது. அவர்களுடைய இரகசிய பேச்சுக்கள் அதிகமானவற்றில் எந்த நன்மையும் இல்லை. தர்மத்தையும் நற்காரியத்தையும் மக்களுக்கிடையே இணக்க ஏற்படுத்துவதையும் ஏவியவர்களைத் தவிர அல்லாஹ்வின் திருப்தியை நாடி இவற்றை செய்வோருக்கு மகத்தான கூலியை வழங்குவோம். தனக்கு நேர்வழி தெளிவான பின்னரும் இத்தூதருக்கு மாறு செய்து இறை நம்பிக்கையாளர்களின் வழி அல்லாததை பின்பற்றுவோரை அவர் செல்லும் வழியிலேயே விட்டுவிடுவோம். பின்னர் நரகத்தில் அவரை நுழைய செய்வோம். சேருமிடத்தில் அது கெட்டது.
தனக்கு இணை வைக்கப்படுவதை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். இதைத் தவிர வேறு எதையும் தான் நாடியோருக்கு மன்னிப்பான். அல்லாஹுக்கு இணை வைப்பவன் தூரமான வழிகேட்டில் சென்று விட்டான். அவனை விட்டுவிட்டு பெண் கடவுளர்களையே அவர்கள் அழைக்கின்றனர். வரம்பு மீறிய ஷைத்தானைத் தவிர வேறு யாரையும் அவர்கள் அழைக்கவில்லை. அவனை அல்லாஹ் சபித்தான். நான் உன் அடியார்களில் குறிப்பிட்ட தொகையினரை எடுத்துக்கொண்டு அவர்களை வழிகெடுப்பேன். அவர்களிடம் தவறான எண்ணங்களை ஏற்படுத்துவேன். அவர்களுக்கு நான் ஏவுவேன். அவர்கள் கால்நடைகளின் காதுகளை அறுப்பார்கள். மேலும் நான் அவர்களுக்கு ஏவுவேன். அவர்கள் அல்லாஹ்வின் படைப்புகளில் மாற்றம் செய்வார்கள் என்று சைத்தான் கூறினான். யார் அல்லாஹ்வை விட்டுவிட்டு சைத்தானை பொறுப்பாளராக்கிக் கொண்டானோ அவன் தெளிவான நஷ்டத்தை அடைந்து விட்டான். அவர்களுக்கு அவன் வாக்களித்து அவர்களிடம் தவறான எண்ணங்களை ஏற்படுத்துகிறான். அவர்களுக்கு ஏமாற்றத்தைத் தவிர வேறெதையும் சைத்தான் வாக்களிக்கவில்லை. அவர்களின் தங்குமிடம் நரகமாகும். அதிலிருந்து தப்பிச் செல்லுமிடத்தை அவர்கள் காண மாட்டார்கள். இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்வோரை சொர்க்கங்களில் நுழையச் செய்வோம். அதன் கீழ் ஆறுகள் ஓடும். அதில் அவர்கள் என்றென்றும் நிரந்தரமாக இருப்பார்கள். அல்லாஹுவின் வாக்குறுதி உண்மையானது. அல்லாஹுவை விட உண்மை சொல்பவன் யார்? நீங்கள் விரும்புவது போன்றே வேதமுடையோர் விரும்புவது போன்றே மறுமை நிகழ்வு இருக்காது. தீமை செய்பவனுக்கு அதற்கான தண்டனை வழங்கப்படும். அவன் அல்லாஹ்வையன்றித் தனக்குப் பாதுகாவலனையோ உதவியாளனையோ காணமாட்டான். ஆணோ அல்லது பெண்ணோ இறை நம்பிக்கையாளராக இருந்து நற்செயல்கள் செய்தால் அவர்கள் சொர்க்கத்தில் நுழைவார்கள். அவர்கள் சிறிதும் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். நன்மை செய்பவராக தனது முகத்தை அல்லாஹுவுக்கு அடிபணியச் செய்து சத்திய நெறியில் நின்ற இப்ராஹீமின் மார்க்கத்தைப் பின்பற்றியவரை விட அழகிய மார்க்கமுடையவர் யார்? இப்ராஹீமை அல்லாஹ் உற்ற நண்பராக எடுத்துக் கொண்டான். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹ்வுக்கே உரியன. ஒவ்வொரு பொருளையும் அல்லாஹ் சூழ்ந்தறிபவனாக இருக்கின்றான். நபியே! பெண்களைப் பற்றி உம்மிடம் விளக்கம் கேட்கின்றனர். அவர்களைப் பற்றி அல்லாஹ் உங்களுக்கு விளக்குவான் என்று கூறுவீராக. மேலும் அனாதைப் பெண்களுக்கென திருமணக் கொடையாக விதிக்கப்பட்டதை அவர்களுக்கு வழங்காமல் அவர்களை நீங்கள் மணமுடிக்க விரும்புவது பற்றியும், சிறுவர்களில் பலவீனமானவர்கள் பற்றியும், அனாதைகள் விஷயத்தில் நீங்கள் நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பது பற்றியும் இவ்வேதத்தில் முன்னரே உங்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் எந்த நன்மையைச் செய்தாலும் அதை அல்லாஹ் நன்கறிபவனாக இருக்கின்றான்.
ஒரு பெண் தனது கணவனிடமிருந்து வெறுப்போ அல்லது புறக்கணிப்போ ஏற்படுமென பயந்தால், அவ்விருவரும் தமக்கிடையே சிறந்த முறையில் சமாதானம் செய்து கொள்வது அவர்கள் மீது குற்றமில்லை. சமாதானமே சிறந்தது. இயல்பாகவே உங்கள் கஞ்சத்தனத்திற்கு உள்ளாக்கப்பட்டுள்ளன. நீங்கள் நன்மை செய்து இறையச்சத்துடன் நடந்து கொண்டால், நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கின்றான். மனைவியருக்கிடையே நீதமாக நடக்க நீங்கள் விரும்பினாலும் அது உங்களால் அறவே இயலாது. எனினும் அந்தரத்தில் விடப்பட்டவளைப் போல் ஒருத்தியை விட்டுவிட்டு மற்றொருத்தியிடம் முழுமையாகச் சாய்ந்து விடாதீர்கள். நீங்கள் இணக்கமாகவும் இறையச்சத்துடனும் நடந்து கொண்டால் அல்லாஹ் மிக மன்னிப்பவனாகவும் நிகரில்லா அன்பாளனாகவும் இருக்கின்றான். அவ்விருவரும் பிரிந்துவிட்டால் ஒருவரை ஒருவர் அல்லாஹ் தனது தாராளத் தன்மையால் போதுமாக்கி வைப்பான். அல்லாஹ் விசாலமானவனாகவும் நுண்ணறிவுள்ளவனாகவும் இருக்கின்றான்.
இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சி நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்தஹு.